சபரிமலையில் கேரள அரசு திறம்பட செயல்பட்டு வருகிறது என இந்து அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர்பாபு பாராட்டு தெரிவித்தார். சென்னை திருவான்மியூரில் உள்ள பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாசர் சுவாமிகள் திருக்கோவிலில் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர்பாபு கலந்து கொண்டு மயூர வாகன சேவை விழாவின் நூறாவது ஆண்டை முன்னிட்டு சண்முக கவசம் மற்றும் குமாரஸ்தவம் பாராயணத்தை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து மறுபதிப்பு செய்யப்பட்ட பாம்பன் சுவாமிகளின் சரித்திரம் என்னும் நூலையும் அவர் வெளியிட்டார். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திமுக ஆட்சி காலத்தில்தான் சித்தர்களுக்கு விழா எடுக்கப்பட்டுள்ளது என்றும், அதேபோல் திருநாவுக்கரசர், ஸ்ரீமத் நாதமுனிகள் போன்றோருக்கு திமுக ஆட்சியில் விழா எடுக்கப்பட்டு அதன் செலவினங்களை தமிழக அரசே ஏற்றுள்ளது என்றும் தெரிவித்தார்.
வள்ளலாருக்கு முப்பெரும் விழாவை எடுத்து ஆண்டு முழுவதும் ஐம்பத்தி ரெண்டு வாரங்கள் மாநிலம் முழுவதும் நிகழ்ச்சிகளை நடத்தியது மாண்புமிகு தமிழக முதல்வர் தலைமையில் இருக்கின்ற ஆட்சி. இந்த நிகழ்ச்சிகளுக்குண்டான செலவினை தமிழ்நாடு அரசே மானியமாக மூணு கோடியே இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாயை வழங்கிய ஆட்சி மாண்புமிகு தமிழக முதல்வர் தலைமையிலே அமைந்திருக்கின்ற திராவிட மாடல் ஆட்சி. அதேபோல் திருநாவுக்கரசர், ஸ்ரீமத் நாதமுனிகள், ஆளவந்தார் போன்றவர்களுக்கு விழா எடுத்த ஆட்சி மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுடைய ஆட்சி. அதேபோல் திருவள்ளூர் பெயரிலே அமைந்திருக்கின்ற மயிலாப்பூர் திருவள்ளூர் திருக்கோயிலுக்கு பதிமூன்று கோடி ரூபாய் செலவில் திருக்கோயிலை கட்ட முடிவெடுக்கப்பட்டு ஒப்பந்தம் கோரப்பட்டிருக்கின்றது.
மேலும் பேசிய அவர், சபரிமலை விவகாரத்தை பொறுத்தவரை தமிழக பக்தர்களின் நலனுக்காக முதலமைச்சர் ஸ்டாலின் கேரள முதல்வருடன் பேசியதாகவும், அமைச்சர் என்ற முறையில் கேரள அமைச்சருடனும் தேவசம் போர்டு அதிகாரிகளுடனும் தானும் பேசியதாகவும் கூறினார்.
ஏற்கனவே நம்முடைய தலைமைச் செயலாளர் அவர்கள் கேரளா தலைமைச் செயலாளருக்கு கடிதம் வாயிலாக கேட்டுக்கொண்டிருக்கின்றார். அதேபோல் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் கேரளா அரசாங்கத்திடம் தமிழகத்திலிருந்து வருகின்ற பக்தர்களுக்கு தேவையான அளவிற்கு வசதிகளையும் பாதுகாப்பு ஏற்பாடுகளையும் சிறப்பாக லெகுவாக தரிசனம் செய்வதற்கும் ஏற்பாடுகளை செய்ய வலியுறுத்தியிருக்கின்றார். துறை சார்ந்த அமைச்சர் என்ற வகையில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் என்னையும் கேரளாவினுடைய தேவசம் போர்டு அமைச்சர் அவர்களிடத்தில் பேச சொல்லியிருந்தார். தேவசம் போர்டு தலைவரிடமும் பேச சொல்லியிருந்தார். பேசியிருக்கின்றோம். முடி எவ்வளவு முடியுமோ அந்த அளவிற்கு சிரமத்தை மேற்கொண்டு கேரளா அரசாங்கமும் கேரளா காவல்துறையும் திருவாங்கூர் தேவஸ்தானம் போர்டும் பக்தர்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றது.